ராவணா பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் திண்டுக்கல் ஐ பெரியசாமி அவருடைய சென்னை வீடு அலுவலகம், சொந்த ஊர் பக்கத்தில் மகனுடைய வீட்லேயும் மகளுடைய வீட்லேயும் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் ஒரு ஆறு இடத்துல நிற்கி அமலாக்கத்துறை வந்து சோதனை பண்ணிக்கிட்டு இருக்குது. எதுக்கு இந்த சோதனை அப்படின்னா, சட்டவிரோத பண பரிமாற்றம், இதுதான் அமலாக்கத்துறை சொல்லக்கூடிய காரணம். அந்த அந்த பேரை சொல்லி தான் வந்து இன்னைக்கு ரெய்டு வந்து நடத்தியிருக்கிறாங்க. அவருடைய சட்டமன்ற உறுப்பினருக்கான விடுதி இருக்குது சென்னையில். அந்த இடத்தையும் வந்து பூட்டி வச்சுட்டு இருந்தார் சாவி. அதே உடச்சி உள்ளே நுழைஞ்சிருக்கிறாங்க. முறைப்படி சாவி வாங்கிட்டு வந்து திறந்து உள்ளே நுழைஞ்சிருக்கிறாங்க. இன்னொரு இடத்துல தடையை மீறி உள்ளே போய் செய்திருக்கிறாங்க. மொத்தம் ஆறு இடம். மகள் மகன் மகன் வந்துட்டு செந்தில்குமார், அவர் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறாரு, திமுக மாவட்ட செயலாளர் பதவியிலும் இருக்கிறாரு. அது இவர்களுக்கு தான் வாரிசு அடிப்படையில் வரும்னு வச்சுக்கோங்க, அதை விட்டு ஒரு பக்கம். இந்த சட்டவிரோத பணி ப பணப்பரிமாற்றம் அப்படின்றது எப்போதுலேருந்து நடக்குன்னா, ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்று அந்த காலகட்டத்தில் வந்து வீட்டு வசதித்துறை வாரிய அமைச்சராக இருந்தார். அந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிரபலமான இடங்கள்லாம் வந்துட்டு ஹவுசிங் போர்டு லேண்டு, தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியம் அப்படின்னு டெவலப்மெண்ட் பண்ணுறதுக்காக இருக்கக்கூடிய இடங்கள்லாம் நிறைய வந்து வாரி வாரி சிலருக்கு வழங்கிக்கிட்டு இருந்தார். நல்லா பிரபலமாக பேசப்பட்ட ரெண்டு விடயங்கள் வந்து அப்பொழுது உளவுத்துறை அதிகாரியாக இருந்த ஜாபர் சேட் அப்படின்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவருடைய அந்த மனைவி பேர்லேயும் மூத்த பத்திரிகையாளர் ஒருத்தருடைய பே அவங்க மனைவி பேர்லேயும் இன்னும் ரெண்டு மூணு பேரில் இருந்தபடி நிறைய நிலங்களை கொடுத்து அந்த நிலம் வந்து அவங்க பேரில், அதாவது சமூக சேவை செய்தார்கள் என்பதற்காக கொடுக்கப்பட்டது அவங்களுக்கு அப்படி அப்படின்ற பேரில் அந்த வீட்டு வசதி வாரிய இடத்துல வந்து குறைந்த தொகையில் கொடுத்துட்றது. அந்த வீட்டை வாங்கின உடனே பெரிய பில்டர்கிட்ட கொடுத்து அதை கட்டி ஷேர் பண்ணி பிரிச்சுக்கிறதுன்னு அது பல நூறு கோடி அதில் வந்து இவர்களுக்கு மட்டுமே லாபம்னு பெரிய பரபரப்பாக பேசப்பட்டது அந்த காலகட்டத்தில். அப்போது அதிமுக அதிகாரத்துக்கு வந்த பிறகு தான் அந்த விஷயங்கள்லாம் வெளியில் கொண்டு வந்து பேச வச்சு வழக்கு போட்டாங்க. இந்த வழக்கு தனியாக விஜிலன்ஸ் வழக்கு ஒன்று அதிமுக போட்டது ஒன்று இருக்கிறது, லஞ்ச ஒழிப்புத்துறை போட்ட வழக்கு ஒன்று இருக்குது. அந்த நேரத்தில் வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்தது அப்படின்ற பேரில் அமலாக்கத்துறையும் வந்து ஒரு வழக்கு போட்டிருந்தது. அந்த வழக்கினுடைய அடுத்தடுத்த கட்டமாகத்தான் இன்றைக்கி வந்து இந்த விசாரணை வந்து நடந்திருக்குது. எனக்கு என்னவோ இந்த விசாரணை என்றது ஒரு கண் துடைப்புன்னு தான். பாரதிய ஜனதா கட்சி அரசு சமீப காலகட்டமாக குறிப்பாக இந்த திமுகவினர்கள் மீது நடத்தப்பட்ட இந்த அமலாக்கத்துறை ரெய்டு சோதனை இப்படியான விடயங்களை பற்றி விஷயங்களை எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு மந்திரிச்சு விட்ட மாதிரி தான், ஒரு தாயத்து கட்டி மந்திரிச்சு விட்டா அப்படியே இருக்கணும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் இருக்குது. ஒரு நகர்வும் இல்லை, ஒன்றுமே இல்லை. இவர்கள் மட்டும் டெல்லிக்கு போகிறார்கள், பேசுகிறார்கள் பின்வாசல் வழியாக, அப்புறம் வந்துடுறாங்க. அந்த விஷயம் அப்படியே கிடப்பிலே கிடக்குது. பல ரெய்டுகளை நம்ம சொல்லலாம். ஜி ஸ்கொயருக்கு தொடங்கப்பட்டதால் இவர்களுக்கு மாப்பிள்ளைக்கு தொடர்பு இருக்குன்னு சொல்லிட்டு பெரிய அளவில் செய்தியாக வந்துட்டு இருந்தது. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த ரெய்டு உடனே டெல்லிக்கு போனாங்க, துரைமுருகன் கூட சரி. அப்புறம் பார்த்தா அடுத்த அப்படியே கட கிணத்துல போட்ட கல் மாதிரி தான் இருக்குது. இதுலேருந்து என்ன தெரிய வருதுன்னா, திமுகவுக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் ஒரு பின்வாசல் உறவு இருந்துகிட்டு இருக்குது அப்படின்னு நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டு இருக்குது. இப்போ ஐ பெரியசாமியினுடைய வீட்டில் ரெய்டு. இன்னைக்கு முதலமைச்சர் Stalin டெல்லி போகிறார். அது ஏற்கனவே திட்டமிடப்பட்டது, நிர்வாக ரீதியான பேச்சுவார்த்தை அப்படின்னு சொல்லப்பட்டாலும் கூட அநேகமாக அந்த ஐ பெரியசாமி விஷயமும் ஊத்தி மூடுறது அப்படின்னு ஒரு தரப்பு பேச்சு இருக்குது. இது தொடர்ச்சியாக பல்வேறு முறைகேடுகள் நடந்துட்டு இருக்குது. இதுவே ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு பிறகு அதிமுக ஆட்சி போட்டது. பதினான்கு ஆண்டுகள் கழித்து இந்த வழக்கு திரும்ப அப்பப்போ இருந்துக்கிட்டே இருக்கப்ப இன்னைக்கு திரும்ப இந்த வழக்கு பேசு பொருளாக இதையும் பேச வைக்கிறது, அவ்வளோதான் விஷயம். இப்போவும் சட்டவிரோதமாக பணப்பரிமாற்றம்ன்ற பேரில் தான் நடந்திருக்கு. நிறைய சொத்துக்கள் ரெண்டு கோடியே பத்து லட்சம் ரூபாய் அப்படின்னு கணக்கில் வந்து சொல்கிறாங்க. இதெல்லாம் ஒரு சர்வ சாதாரணமாக இன்னைக்கு வந்துட்டு ஆயிரம் கோடி, ரெண்டாயிரம் கோடி, பத்தாயிரம் லட்சம் கோடியில் வரைக்கும் போயிட்டு இருக்கிறாங்க திமுக தரப்பில் பலரும். இது வந்து அதிகாரமாக அதிகாரப்பூர்வமாக கிடைச்சது ரெண்டு புள்ளி பத்து கோடி அப்படின்ற பேரில் நடத்திட்டு இருக்கிறாங்க. இன்னொரு தரப்பு கருத்து ஆழமான ஒரு விஷயம் என்னென்னா, திமுக அரசே இதை சொல்லி நடத்த சொல்லியிருக்கோம். அந்த நேரத்தில் திடீர்னு ரெய்டு வாங்க, நம்ம எங்கள் ஆளுங்க பேரில் யார் யார் பேர்லாம் ஏற்கனவே பெண்டிங் இருக்குது, அதை எடுத்துகிட்டு நீங்கள் வாங்க ரெய்டுக்கு. ஏன்னா அது வந்து இந்த இப்போ பரபரப்பாக நிற்க தான் பேசிகிட்டு இருக்குங்க. வாயை திறந்து பேசாத கனிமொழிலாம் இப்போ வந்து வெளியில் பேசுது. கனிமொழி நாடாளுமன்ற உறுப்பினர் திடீர்னு திண்டுக்கல் எங்களை வந்து இடியெல்லாம் காமிச்சு நீங்கள் மிரட்ட முடியாது, அது முடியாதுன்றார். உடனே ஆர்எஸ் பாரதி வந்து எங்களை யாரும் மிரட்டி பார்க்க முடியாதுன்றாங்க. ஒரு ஒரு முறையும் நீங்கள் இப்படி தான் சொல்லிட்டு இருக்கீங்க. ஏன்னா உங்களை மிரட்ட முடியாத உண்மைதான். ஏன்னா நீங்கள் பின்வாசல் வழி உறவுல இருக்கிறீங்களே. இதுதான் இப்போ எல்லாருக்கும் இடிக்கிற விஷயம். இது ஏன் திமுகவா நடத்த சொல்லி இருக்கக்கூடாது அப்படின்ற கேள்விகளும் சில சமூக வலைத்தளங்களில் முக்கியமான நல்ல ஸ்காலருங்க வந்து பேசிட்டு இருக்கிறாங்க, எழுதிட்டு இருக்கிறாங்க. அதில் சந்திரன் ராஜா அவங்களுடைய பதிவெல்லாம் எடுத்து போட்டு நிறைய மேற்கோள் காட்டி பேசிட்டு இருக்கிறார். என்னென்னா, அந்த தூய்மை பணியாளர்களுடைய போராட்டம் அதை இந்த தமிழ்நாடு அரசு கலைத்த விதம் இருக்குதுல்ல, ரொம்ப கொடூரமானது. நிறைய பேர் மருத்துவமனையில் அடிபட்டு இருக்கிறாங்க. அவர்களை வந்து சித்திரவதை பண்ணது, பெண்களை வந்து தவறான இடங்கள்லாம் தொட்டு ரொம்ப சித்த வதை செய்கிற அளவுக்கு பண்ணியிருக்கிறாங்க. வெளிப்படையாக வந்து பேசியிருக்கிறாங்க. இது ஒரு பெரும் பேசு பொருளாகிறது. எந்த அளவுக்குன்னா, திமுகவுக்கு முட்டு கொடுத்துக்கிட்டு தலைவலிக்கிற அளவுக்கு முட்டு கொடுத்திருந்த சில ஊடகங்களே அதை பற்றி எதிர்த்து பேசுகிறது. நான் செந்தில் வேலெல்லாம் சொல்லலை, இன்னும் சில பேர்லாம் இருக்காங்க, சொல்லவே இல்லை. இவர்களெல்லாம் வந்து என்ன ஜென்மங்கள் அப்படின்றது தெரியல. ஒரு அடிப்படை பிரச்சனை இந்த பிரச்சனை, தூய்மை பணியாளர்கள் பிரச்சனை.
ஆந்திராவில் இருக்குது. இவர்களுடைய ரத்த உறவுன்னு சொல்லிக்கக்கூடிய ஆந்திரா, தெலுங்கானா இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தூய்மை பணியாளர்கள் பல மாநிலங்கள் எப்படின்னாக்கா அதுக்குன்னு ஒரு கார்பரேஷன் மாதிரி ஏற்படுத்தி அதன் மூலமாக தூய்மை பணியாளர்கள் பணி நியமனம் செய்து நேரடியாக அரசு சம்பளம், அவ்வளோதான். எந்த பினாமியோ இல்லை ஏதாவது ஒரு பிரைவேட் ஏஜென்சியோ அப்படி எங்கேயுமே கிடையாது. பல மாநிலங்களில் இந்த மாதிரி இருக்குது. நேரடியாக சம்பளம் அவங்களுக்கு போகும். பிஎஃப்ல இருந்துட்டு அவங்களுக்கு எல்லா வசதி வாய்ப்புகளும் செய்து கொடுக்கணும். இன்சூரன்ஸ் பண்ணி வச்சிருக்கு, பாதுகாப்பு கருவிகள் கொடுக்குறது, பணி நேரத்தில் அவங்களுக்கு எதனா உடல் அளவு பாதிக்கப்பட்டதுன்னா அதுக்கான இழப்பீடு கொடுக்கறது உள்பட பல மாநிலம் செய்துக்கிட்டு இருக்கு. இங்கே என்னடான்னா அதுக்கு நேர்மாறாக யாரோ ஒரு ஆந்திர நிறுவனத்துக்கு கொடுத்துட்டு நீங்கள் அவங்ககிட்ட சம்பளம் வாங்கிக்கோங்க, அவன் அடிமாட்டு வேலைக்கு சம்பளத்தை குறைச்சி நீங்கள் கணக்கு பார்க்குறேன், நீங்கள் இந்த நேரத்துலேருந்து இந்த நேரம் வரைக்கும் தான் செய்றீங்க, இத்தனை மணி நேரத்துக்கு இவ்வளவு தொகை என்பது உங்களுக்கு அதிகம். ஒரு நாள் முழுக்க செய்தாக்கா ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா கொத்தனா இருக்குது அப்படி இருக்குன்னா நீங்கள் வந்து காலையில் வந்து ஒரு பன்னெண்டு மணி ஒரு மணியோட உங்களுக்கு முடிஞ்சது அரை நாள் வேலை. அப்போ உங்களுக்கு கணக்கு நீங்கள் இப்படி சொன்னீங்கன்னாக்கா அந்த வேலையை நீங்களே செய்துட்டு அந்த காசை வாங்கிட்டு போயிடுங்க. நீங்கள் கிட்ட நெருங்கவே முகம் சுளிக்கக்கூடிய அப்படியான அந்த வேலைக்கு பல மடங்கு நீங்கள் ஊதியத்தை கொடுத்துருக்கணும் அரசு தரப்பில். அதை விட்டுட்டு மணிக்கணக்கை வச்சுட்டு நீங்கள் இவங்களுக்கு இவ்வளோ லாபம், இவ்வளோ வேலைக்கு, இந்த வேலைக்கு அரை நாள் வேலைக்கு இவ்வளோ தொகை கொடுக்குறது பெரிய விஷயம், ஐநூறுரூபா அப்படின்னு நீங்கள் பேசுகிறீங்கன்னா அது எந்த விதமான முற்போக்கு சிந்தனைன்னு தெரியல. இது எப்படி சமூக நீதி பார்வை அப்படின்னு தெரியல. அந்த வேலையே மிக மோசமான தூய்மை பணி வேலைன்றது நீங்கள் வீசி எறிகிற கழிவுகளை வந்து அவங்க கையால் எடுத்து வந்து போட்டு செய்கிற அந்த வேலை, அவங்களுக்கான அடிப்படை பிரச்சனைகளுக்கு போராட்டம் நடத்தியிருக்காங்க. இந்த போராட்டத்தில் காவல்துறை கட்டுமீறி நடந்திருக்கு, ரொம்ப மோசமாக நடந்திருக்கு. பல பேருக்கு அடி உத சித்திரவதை எதுவுமே வெளியில் தெரியல, பேசுபொருள் ஆகலை. நிறைய யூடியூப் திமுகவுக்கு முட்டு கொடுக்குற சில ஊடகங்களே இப்போ அதை எதிர்த்து பேசியிருக்குது. வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம்லாம் நான் பார்க்குறேன் உண்மையிலேயே. ஆனால் சில ஊடகங்கள் வந்து இன்னும் வாயை திறந்து பேசாமல் இருக்குது. யார் யாருக்கு அடிப்பட்டது, எவ்வளோ மோசமாக அடிப்பட்டது, இது முழு தகவலும் இன்னும் வெளியில் வரல. இந்த நேரத்தில் வந்து ரெண்டு பேரை நான் வந்து மேற்கோள் கட்டாயம் குறிப்பிட்டாகணும்னு தோழர் thirumavalavan, மிக பெரும் புரட்சியாளர், சேகுவாராவினுடைய அடுத்த ஒரு அவதாரமாக தோழர் thirumavalavan ஐ நான் உள்பட எல்லாருமே பார்த்தாங்க. இந்த இனத்துக்குமான விடுதலையும் இல்லை, இந்த குறிப்பாக தமிழ் இனத்துக்கான விடுதலையாக ஒரு இது மாறும் இவருடைய அரசியல் அப்படின்லாம் பார்த்தா கடைசியில் போயிட்டு ஒரு கொத்தடிமையிலும் கேடான ஒரு வேலைக்கு போய் உட்காந்துட்டு இருக்கிறார். இப்படி சொல்றதுக்காக ஒரு பிரச்சனையும் இல்லை. அவருக்கு ஒரு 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 வியாதி வந்துருச்சு. எது பேசினாலும் ஒன்று நீங்கள் திமுகவை உடைக்க பார்க்கிறீர்கள், பிரிக்க பார்க்கிறீர்கள், எடுத்துட்டு எதை சொன்னாலும் சரி நீங்கள் திமுக அங்கே வந்து நின்றுறாரு இவர். திமுக உடைஞ்சா என்ன, அந்த கர்மாந்திரம் போனால் என்ன, உங்களுக்கு என்ன வந்தது? உன்னுடைய மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான நிதியை கிட்டத்தட்ட ஒரு எட்டாயிரம் கோடியை திருப்பி அனுப்பிச்ச புண்ணியவான் மத்திய அரசு கொடுக்குது. தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான பள்ளி கல்வி படிப்புன்னு மற்ற விஷயங்களுக்கெல்லாம் செய்யணும், எல்லா விதத்திலும் உங்களுக்கு இப்போ உதவியை கொடுக்கணும். பல முறை இதில் ராவணாவிலையும் பேசியிருக்கிறேன். இந்த பணத்தை திருப்பி அனுப்பின திமுகவை நீங்கள் சட்டியை பிடிச்சி கேள்வி கேட்டு உலுக்கியிருந்தால் ஒடுக்கப்பட்ட இந்த தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு இன்னைக்கு எட்டாயிரம் கோடி இந்த தமிழ்நாட்டுக்குள்ளார அவர்கள் மத்தியில் போய் இறந்து பரவி இருந்ததுன்னா எந்த அளவுக்கு அவங்களுடைய செல்வாக்கு பொருளாதார ரீதியாகவும் படிப்பு ரீதியாகவும் இன்னும் மேல் மட்டத்துக்கு எவ்வளோ வந்திருக்க முடியும்.
இதுதான் வந்து சட்டம் முடியெல்லாம் செய்யணும்னு சொல்லிட்டு டாக்டர் அண்ணல் அம்பேத்கர் செய்துட்டு போன அந்த விடயத்துக்கு முட்டுக்கட்டையாக இருக்கிற இந்த திமுக அரசுக்கு நீ முட்டு கொடுத்துட்டு இருக்கிற, இதில் வந்து திமுக கூட்டணியை உடைக்க பார்க்கிறார்கள்னு ஓயாமல் சொல்கிறீங்களே, வெக்கமா இல்லை கொஞ்சம் கூட உங்களுக்கு? ஏன் இந்த வார்த்தையை திருப்பி திருப்பி சொல்கிறீங்க? உங்கள் பேரில் யாருக்கும் எந்த வருத்தமும் இல்லை. நீங்களும் அந்த கட்சியும் திமுக ஒன்றும் இல்லை. நீங்கள் திமுகவுக்கு ஒட்டு கட்சி, அவ்வளோதான். விமர்சனம் முழுது திமுக மீது தான் எல்லாம் வைக்கிறாங்க. உங்களுக்கு என்ன வந்தது? ஏன் ஒன்று ஒன்றுக்கும் வந்து பிறண்டு உருண்டு எழுந்து முன்னாடி நின்று மாறு விரித்து காட்டி எல்லாமும் நீங்கள் வாங்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? கார்ட்டூனிஸ்ட் பாலா வந்து போட்டிருந்தார் கார்ட்டூன் வந்து திமுகவுடைய பாவ மூட்டைகளை சுமந்து நடந்துகிட்டு போகிற மாதிரி கருணாநிதி பின்னாடி முன்னாடி, இப்போ நீங்கள் Stalin பின்னாடி போயிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் இப்படியான விமர்சனங்கள் உங்கள் மேலே வருது? தமிழ்நாட்டில் எந்த தலைவர், எனக்கு தெரிஞ்சு முப்பத்தஞ்சு வருஷமாக அந்த ஊடகத்தில் இருக்கிறேன், அதுக்கு முன்னாடி ஒரு அரை நூற்றாண்டாக இந்த தலித்தினுடைய தலைவர்கள் வரலாற்றை திரும்பி பார்க்கும்போது அவர்களை எல்லாரையும் விட ஒரு மிக பெரும் அளவில் நீங்கள் எழுச்சியாக வந்துட்டு இருந்தது பார்க்கக்கூடியதாக இருந்தது. ஆனால் அந்த தலைவர்களோட மிக மோசமான நிலையில் நீங்கள் இருக்கிறீங்க. மற்ற தலைவர்கள் இருக்கிறாங்கல்ல, சின்ன சின்ன தவறுகளாக சறுக்கி போயிருக்கலாம். கம்பீரமாக நின்று கடைசி வரைக்கும் போராடி விழுந்து போன சத்தியவாணி முத்து, ஆரிய சங்கரன் மாதிரிலாம் நிறைய பேர் தலித் தலைவர்கள் இருந்திருக்கிறாங்க. பல மாபெரும் தலைவர்கள்லாம் இருந்திருக்கிறாங்க. அதுக்கு பிறகு கடைசியாக வை பாலசுந்தரம் அப்படின்ற வைபா உள்பட நிறைய பேரை பார்த்துருக்கோம். எல்லாரை விட இந்த மக்களுக்கு கிடைச்ச மிகப்பெரிய சாபம் என்பது thirumavalavan. இப்படிதான் நான் சொல்லணும் உங்களை. மிக மோசமான தலைவர் என்ற ஒரு பேரை எடுத்துட்டு இருக்கிறீங்க. திமுக உடஞ்சா உங்களுக்கு என்ன இருக்குது? அது நாசமாக போகட்டும், இல்லை எப்படியாவது போகட்டும், அடிச்சு வச்சுக்கிற பல்லாயிரம் பல லட்சம் கணக்கான கோடிகளை உனக்கு என்ன பிரித்து கொடுத்துட்டு இருக்காங்களா? நீ எதனா வாங்கிட்டு இருக்கிறீங்களா? வாங்கிட்டு இந்த ஒடுக்கப்பட்ட மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு வந்துட்டு பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு ட்ரஸ்ட்டை ஆரம்பிச்சுட்டு அந்த மக்களுக்கான ஒரு கல்லூரியை ஆரம்பித்த மாதிரி நீங்கள் எதனா பண்ணி வச்சுருக்கீங்களா? ஒரு இழவையும் செய்யலை, ஒரு இதுவும் கிடையாது. வந்த பணத்தை திருப்பி அனுப்பு கேள்வி நீங்கள் கேட்டிருக்கணுமா இல்லையா? எப்படி எங்களுக்கான ஒதுக்கப்பட்ட பணத்தை நீங்கள் அனுப்பலாம்? இன்ன வரைக்கும் கேட்கவே இல்லை. வேங்க வயல் தண்ணி ம தண்ணி தொட்டில் மழை கலந்த விஷயத்துக்கு இன்ன வரைக்கும் இல்லை. அடையாள போராட்டம் நடத்திக்கிட்டு வரீங்க, அங்கங்கே போய் திமுகவுக்கான விஷயங்களை மடமாற்றிக்கிட்டு வந்துட்டு இருக்கிறீங்க. உங்களுக்கு ஏன் அந்த பழுப்பு? ஏன் இதுக்காக நீங்கள் வந்து இவ்வளோ பேர் எடுத்தீங்க, இதுக்கு இவ்வளோ உழைச்சிட்டு வந்து நாங்கள் வந்து இந்த இனத்தினுடைய அடையாளம் அப்படின்னு சொல்லிட்டு நிற்கிறீங்களே, எதுக்காக வந்து நிற்கிறீங்க? மிக கேவலமான ஒரு அரசியலை நீங்கள் முன்னெடுத்துட்டு போகிறீங்க. இதை கட்டாயம் இந்த தேர்தல் மக்கள் உங்கள் இந்த சமூகத்தை, தலித் சமூகமே வந்து சரியான பதிலடி கொடுக்கும். திமுக உங்களை ஏற்கனவே பீச்சாங்கையில் தூக்கி போட்டுட்டு இருக்கிறான். இருக்கிற ஒரே ஒரு பலம் இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுடைய செல்வாக்கு, அதை நீங்கள் முழுக்க முழுக்க இழந்துட்டீங்க. இப்போ எட்டாயிரம் கோடி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தாழ்த்தப்பட்ட மக்கள், பள்ளி கல்லூரி மாணவர்கள் மத்தியில் அந்த திட்டங்களுக்கு வந்து சேர்ந்திருந்தால் எவ்வளோ பெரிய அளவுக்கு வந்திருக்கும். அதை திருப்பி அனுப்புகிற Stalin உக்கு நீங்கள் ஒரு கேள்வி கூட கேட்கல, வந்து முட்டு கொடுத்துட்டே இருக்கிறீங்க. எதுக்கு எடுத்தாலும் திமுக உடைக்க பார்க்குறீர்கள். திமுக அது உடஞ்சான்னா உடையாட்டி போனால் உங்களுக்கு என்ன வந்தது ஐயா சொல்லுங்கள்? ஏன் உங்களுக்கு இந்த பழப்பு? இதுக்கே இதுக்காக நீங்கள் கட்சி ஆரம்பிச்சுங்க. திமிரி எழு, திருப்பி அடு, அடி.
அடுப்பங்கரையில் போய் படுத்துக்கோ, அதுவும் அறிவாலய அடுப்பங்கரையில். இப்படி தான் இருக்குது உங்கள் வசனங்கள்லாம். உங்களை விமர்சனம் பண்ணால் அதுக்கு ஒரு கொச்சத்தனமான உங்கள் ஆட்களை வச்சு விமர்சனம் பண்ணுறது. எவ்வளோ மோசமான விஷயத்தை இந்த திமுக அரசு செய்திருக்கிறது, அந்த போலீஸ் செய்திருக்கிறது. இதில் உங்கள் தரப்பில் வேற உங்களுக்கு எடுப்பு துடுப்புலாம் இருக்கக்கூடிய நபர்கள் வந்து இந்த காவல்துறை சரியில்லை, Stalin பேரை கெடுக்க பார்க்கிறார்கள், அவருக்கு தெரியாமவே காவல்துறை செய்தது. காவல்துறை யார்? துபாய் அரசுக்கு கீழே இருக்குது, இல்லை அரேபிய அரசுக்கு கீழே இருக்குதுங்களா? தமிழ்நாடு முதலமைச்சர் Stalin கட்டுப்பாட்டில் இருக்குன்னு வெளிப்படையாக சொல்லி விமர்சனம் பண்ணுறதுக்கு கூட உங்களுக்கு துப்பு இல்லை. அப்படின்னு நடுங்குறீங்க, ஒடுங்குறீங்க, பதுங்குறீங்க. இதில் பாய்கிறதுன்னு வேற வசனம் உங்களுக்கு. விமர்சனத்தை விமர்சனமாக இங்கே எப்படிப்பட்ட அந்த மக்கள், உழைக்கும் மக்கள், அது ஒடுக்கப்பட்ட அந்த மக்களை வந்து மோசமாக நடத்தியிருக்கு காவல்துறை, Stalin அரசுடைய காவல்துறை. அந்த அதுக்கு நேரடியாக அந்த பேரை சொல்லி உங்களுக்கு விமர்சனம் செய்யறதுக்கு இல்லை. நிறைய விஷயங்கள் இருக்குது, நிறைய பேர் இதில் அடிபட்டு இருக்கிறாங்க. எல்லாத்தையும் நீங்கள் தான் எடுத்து பேசியிருக்கணும். ஓடி பதுங்குறீங்க. இந்த அரசுக்கு முட்டு கொடுத்துன்னு வெளிப்படையாக ஒரு அரசியல் முட்டு கொடுக்குற அரசியல் செய்கிறேன்னு உங்கள் பேரில் ஏகப்பட்ட விமர்சனங்கள் வந்துட்டு இருக்குது. இதை ஒன்று விடிட்டோம், இவரது போய் தொலையிட்டோம், ஏதோ போயிடுச்சு. இந்த வருஷம் இரண்டாயிரத்தி இருபத்தாறோட உங்கள் கணக்கு என்னன்னு முடியாது, வேற விஷயம். அடுத்ததாக சமூக நீதி கண்காணிப்பவனு ஒன்று வச்சுட்டு இருக்கிறார்ல ஐயா முறுக்கு மிஸ்ஸை சுப வீரபாண்டியன், அவருடைய பக்கத்தில் போய் ஏதாவது கொதிச்சிருப்பார். இவர் தான் சமூக நீதி கண்காணிப்பவங்க, சமூக நீதிலாம் இருக்குதா இல்லையான்னு திராவிட அரசு வந்தவுடனே நாங்கள் சமூக நீதி பார்வையில் வந்தவர்கள்லாம் பெருசாக மீசி முறுக்கிக்கிட்டு இந்த சமூக நீதி எல்லா தளத்திலையும் இருக்குதா இல்லையான்னு ஆய்வு பண்ணுறதுக்குன்னு தண்ட கர்மாந்திர செலவு ஒன்று சுப வீரபாண்டியன் இருக்கக்கூடிய அந்த துறை தமிழ்நாடு முழுக்க சுற்றி இருக்கிறார். உருப்படியாக எதனா சமூக நீதி என்ன அந்த இடத்துல இருக்குது, எந்தெந்த இடத்துல இல்லை, எங்கே போய் பாஞ்சிருக்குது, எங்கே பாயலை அப்படின்னு கணக்கெடுத்து கொடுத்துருக்கணும். நான் இதில் ஆர்டிஐயில் போட்டு கேட்டால் இதெல்லாம் கொடுக்க முடியாதுன்னு வேற ஒரு பதில். தைரியமான ஆராய்ச்சி நீங்கள் தான் கொடுங்க, இந்தந்த இடத்துல இந்தந்த ஆய்வு செய்திருக்கிற, தமிழ்நாடு முழுக்க சுற்றி இருக்கிற வண்டியை வச்சுன்னு சுற்றுறீங்க ஒரு நாளுக்கு. அரசு மக்கள் வரி பணத்தில் தண்டமாக சுற்றிட்டு வர்றது எதுக்கு சொல்லு? எதுக்கு சுற்றிட்டு வர்றீங்க? கட்சி வேலையை பார்க்குறீங்களா, அமைப்பு வேலையை பார்க்குறீங்களா, இல்லை திராவிடத்துக்கு முட்டு கொடுக்குற வேலையை செய்கிறீங்களா? மக்களோட வரி பணத்தில் எடுத்து நீங்கள் என்ன செய்தீங்க? வெளிப்படையாக வைங்க. நேர்மையாளர்களாச்சு நீங்களா, படித்தவர், பண்பானாளர், எதை கேட்டாலும் நாங்கள் பதில் சொல்லக்கூடியவர். உங்கள் பதிவில் ஒரு பதிவு கூட இந்த தூய்மை பணியாளர்கள் போராட்டமும் அவர்கள் சித்து அடிவதப்பட்டு மருத்துவமனையில் இருக்கிறத பற்றி ஒரு பதிவும் கிடையாது. பல்லை இறுக கடிச்சுக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கிறீங்க. தின்றதுக்காவது வாயை திறப்பீங்களா ஐயா? ஏன் இப்படி ஒரு அரசியல் உங்களுக்கு? எப்படிப்பட்ட ஒரு மனிதராக நீங்கள் இருந்தீங்க இந்த சமூகத்தில்? இன்னைக்கு எந்த அளவுக்கு திராவிடத்தை கூட சேர்ந்தாதான் என்ன, எது கூட எது சேர்ந்தா அதுவும் தின்னுன்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. கன்று சேர வேண்டிய பன்றியோட சேர்ந்துச்சுன்னா எது தின்னுமோ அதை தான் தின்னு. நீங்கள் அந்த அளவுக்கு போயிட்டீங்க இப்போ. இதுக்கு மேலே உங்களை என்ன சொல்லி சொல்கிறேன்னு, இதில் நீ குறைஞ்சபட்சம் நீங்கள் அந்த கண்காணிப்பகம் சமூக நீதின்ற வார்த்தையை கூட விட்டுருங்க. ஒரு மனிதராக, அது ஒரு பெரியாரிஸ்ட்டுன்னு சொல்லக்கூடிய நீங்கள், இந்த கருவாட்டு சாம்பார் கடை வச்சுக்கிறன்ற சார்பாக கூட நீங்கள் ஒரு வார்த்தையும் பேசவே இல்லை. எங்கே போய் பேச போகிறீங்க இதை?
Seeman உக்கு ஒன்றுன்னா மட்டும் சரி, இதை விடமாட்டோம் இனி அப்படின்னாக்கா எகிரி குதிச்சு ஒரு பெரிய மீட்டிங் போடுறீங்களே, இவ்வளோ அராஜகம் நடந்திருக்கு. காவல்துறை Stalin ஏவி விட்ட படை வந்து இந்த அளவுக்கு செய்திருக்கு. காவல் படை அடித்து சித்திரவதை பண்ணியிருக்குது. கொஞ்சமாச்சு கொதிச்சு இருக்கணுமா இல்லையா? நீங்கள் ஒருவேளை நீங்கள் எதிர்கட்சி வரிசையில் திமுக உட்கார வச்சா அன்றைக்கி நீங்கள் வருவீங்களோ? இதுதான் கேள்வி. எதுக்கு உங்களுக்கு இந்த பதவி? நீங்கள் குறைஞ்சபட்சம் இதுக்காவது நீங்கள் பேசியிருக்கணுமா இல்லையா? அந்த உழைக்கும் தொழிலாளர்கள் எல்லோருக்கும் நாடு சுத்தமாக இருக்கணும்னா அவங்களுடைய உழைப்பு தான் அதில் இருக்குது. கேட்கறது முழுக்க முழுக்க இந்த மாதிரி இருக்குது. உடனே நீங்கள் ஒரு பட்டியல் எடுத்து போட்டு ஆந்திராவில் இப்படி, தெலுங்கானாவில் இப்படி, கர்நாடகாவில் இப்படி, வட மாநிலங்கள் இப்படி, அப்படி தூய்மை பணியாளர்கள் ஒரு வசனம் பேசுவீங்கல்ல, அந்த மாதிரி பேசுங்க. எல்லா மாநிலத்திலும் தூய்மை பணியாளர்களை அந்தந்த அரசு எப்படி நடத்துகிறது, இந்த பெரியார் பெயரை சொல்லி சமூக நீதினு சொல்லிட்டு இருக்கிற உங்கள் அரசு எந்த அளவுக்கு கீழ்த்தரமாக நடத்திட்டு இருக்கு, தனியார்கிட்ட விட்டு தனியார் காலை நக்கி நீங்கள் பொழைச்சிக்குங்கன்னு உங்கள் கீழே இருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்கள் நீங்கள் செய்கிறீங்கன்னாக்கா, அமைச்சர்கள் எல்லாருமே இல்லை, சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாமே இந்த மாதிரி தனியார் மயமாக விட்டுருங்களேன், முதலமைச்சரும் தனியார் மயத்துக்கு விட்டுடுங்களா? நீங்கள் எதுக்கு இந்த பதவி உங்களுக்கெல்லாம் சொல்லுங்க. இதை பேசியிருக்கணுமா இல்லையா சுப வீரபாண்டியன் அவர்கள்? இதெல்லாம் கொதிச்சு போயிருக்கு தமிழ்நாடே முழுக்க முழுக்க. உழைக்கும் மக்கள் எல்லாமே தூய்மை பணியாளர்கள். ஒரு நாளைக்கு ஒரே ஒரு நாள் சுப வீரபாண்டியன் ஐயா அவர்கள் அந்த அந்த தூய்மை பணியாளர்கள் கூடவே அந்த வண்டி பின்னாடி தொத்திக்கிட்டு போகணும். அந்த லாரியில் எடுத்துகிட்டு பின்னாடி தொ தொங்கிக்கிட்டே போகிறாங்களா அந்த ஊழியர்கள், ஒரு நாள் நீங்கள் பின்னாடி போங்க, அது பிற்பாடு நீங்கள் இருக்கிறீங்க இல்லை அது வேற விஷயம். ஒரே ஒரு நாள் தாக்கு பிடிச்சி போயிட்டு வாங்க. இப்படிப்பட்ட வேலை செய்யக்கூடியவர்களுக்கு இந்த அரசு என்ன விதமான மரியாதையை செய்திருக்கணும். கொரோனா காலகட்டத்தில் அவங்களுடைய உலகமே வந்து கிட்டத்தட்ட சைலண்ட் மோடுக்கு போயிடுச்சு, எதுவுமே இல்லை. இருந்தது மருத்துவர்கள், சட்ட ஒழுங்குக்காக காவலர்கள், அதுக்கு அடுத்தது இருந்ததுன்னா அத்தியாவசிய பொருளுக்காக நடமாடக்கூடியவங்க, இவங்களோடு சேர்ந்து மிக முக்கியமாக அந்த நேரத்தில் குப்பையை எடுத்து போட்டுட்டு இருந்த தூய்மை பணியாளர்கள். இந்த அளவுக்கு செய்யக்கூடிய இவர்களுக்கு இந்த அரசு இப்படி செய்திருக்குதுன்னு ஒருத்தர் பேசலையே, ஒரு நபர் நீங்கள் பேசவே இல்லையே. என்ன ஆள் நீங்களாம்? யாருக்காக இருக்கிறீங்க? உசுரோட தான் இருக்கிறோமா இல்லையான்னு நமக்கு தெரியல. நான் சொல்றது உங்கள் உயிரை சொல்ல, மனசாட்சி உசுரோட இருக்குதா இல்லையா? படுத்தா உங்களுக்கு எப்படி தூக்கம் வருது சொல்லுங்க. இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்குது, அதிமுக ஆட்சியில் நடந்திருந்தால் ஐயா சுப வீரபாண்டியன் எகிரி குடிச்சு பல்ட்டி அடித்து இந்த நேரத்தில் விடவே கூடாதுன்னு ஒரு பெரிய ஆர்கனைஸ் பண்ணி, இது எவ்வளவு பெரிய கொடுமை, இந்தியாவில் இப்படி எங்கும் நடந்தது இல்லை, இதெல்லாம் இந்த மாநிலத்தை பாருங்கள், இந்த மாநிலத்தை பாருங்கள், வீர வசனம்லாம் பேசுவீங்களா ஐயா? எங்கே போனீங்க நீங்கள்? நான் ஒன்னத்தான் உங்களை தான் பேசணும், உங்களை வேற யாரையும் பேச மாட்டேன். உங்களையும் இன்னொன்று இருக்குதுல்ல, அங்கே பெரியார் மடத்தில் ஒன்று உட்காந்துங்கிறாங்கல்ல ஒருத்தர் வீணா போனதுக்கு, இவங்கெல்லாம் பேசணும். நீங்கள் வீதிக்கு வந்திருக்கணும், இந்த மக்களோட நின்று இருக்கணும். இந்த கொதிப்பான விஷயத்துக்குள்ள உங்களுடைய பங்களிப்பு என்ன? என்ன வார்த்தை வச்சிருக்கீங்க அந்த மக்களுக்கு? அந்த தூய்மை பணியாளருக்கு உங்களுடைய இது என்ன? எக்கச்சக்கமான பேர் அடி உதைப்பட்டு பெண்கள் வந்து கையை வைக்கக்கூடாத இடத்துல கையை வச்செல்லாம் மோசமாக நடத்திருக்கிறதா பேட்டி கொடுத்துட்டு இருக்கிறாங்க.
எத்தனை பேர் அடிச்சிருக்காங்க, எத்தனை பேர் ஹாஸ்பிட்டல், ஒரு விவரம் இல்லை, எல்லாம் மூடி மறைக்கிற மாதிரி அப்படியே கொண்டு வந்து நிறுத்திருக்கீங்க. இதுக்கு இந்த அரசு இதையெல்லாம் மடைமாற்றி இதில் எல்லாமே துப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு சில சௌர முட்டிகள் தான், திராவிட சௌர முட்டிகள் மட்டும்தான் பேசாமல் வாயை மூடி பல்ல இறுக கடிச்சிக்கிட்டு இருக்குது. அது உள்ள எல்லாத்தையும் பணத்தை வச்சு கடிச்சிக்கிறீங்களோ, பண பதவியை வச்சு கடிச்சிக்கிறீங்களோ தெரியல. ஒரு சில சௌர முட்டிகள் மட்டும், அந்த சௌர முட்டிகள் மட்டும் அப்படியே வாயை இறுக்கி மூடிட்டு மீதி அத்தனை பேரும் இந்த தூய்மை பணியாளர்களுக்காக பேச தொடங்கிட்டாங்க. திமுக ஆதரவு நிலையிலிருந்து சில தோழர்கள் கூட பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் ஐயா சுபவீர பாண்டியன் போன்றவர்கள் எல்லாம் வாய்க்குள்ளே என்ன வலிப்பா என்னன்னு தெரியல, அப்படி மூடி உக்காந்துட்டு இருக்கிறீங்க. ஒரே ஒரு வீடியோ பேசி போடுங்களேன். இந்த மாதிரிலாம் கேட்குறன்றதுக்காக ஏகலைவன் மாமா அப்படின்னு உங்க கூட இருக்கிற ஒரு எடுபடியை வச்சு நீங்கள் போடுறீங்களே வீடியோ, இப்போ எதுக்கு போடுங்களேன்? தூய்மை பணியாளர்களை அடித்தவங்க எந்த மாதிரியான ஆளுங்க, இப்படிலாம் அடிக்கலாமா? இந்த காவல்துறை, துபாய் காவல்துறை இப்படி செய்யலாமா? இல்லை உகாண்டா காவல்துறை போலீஸ் வந்து இப்படி அராஜகம் செய்திருக்கிறது தமிழ்நாட்டில், இது நாங்கள் நடக்க விடுவோமா அப்படின்னு ஒரு வசனம்லாம் பேசுவீங்களே, பேச வேண்டியது தானே? சொல்லுங்கள். அடுத்த ஜென்மத்திலாவது தயவு செய்து நீங்கள் மீசை எடுத்துகிட்டு பிறந்துருங்க, இந்த மாதிரி வச்சுக்கோங்க. எதுக்கு மீசை? இதை பற்றி பேசுவதற்கு யோக்கியதை இல்லாத ஒரு மனிதன் எதுக்கு நீங்கள் சொல்லுங்கள்? எதுக்கு உங்கள் அமைப்பு, எதுக்கு உங்கள் கட்டமைப்பு, எதுக்கு உங்களுடைய இந்த இயக்கம்லாம் எதுக்கு, யாருக்கு, எந்த மக்களுக்கு? சாதியை ஒழிக்கணும்னு கூட்டம் போட்டாலும் ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள் இருக்கிற பகுதியில் தான் போய் போடுவீங்க. அவன் தான் ஒடுங்கிட்டு இருக்கிறான், அவங்ககிட்ட போய் என்ன நீ அறிவுரை சொல்ல வேண்டியது? மேலே நல்லா சொல்லணும் அறிவுரை. இது அரை நூற்றாண்டுகளுக்கு மேலே இந்த மோசடி வேலையை செஞ்சுட்டு இருக்கிறது நீங்கள். எந்த பிற்படுத்த பகுதியில் போயிட்டு நீங்கள் இந்த கூட்டத்தை நடத்துறதில்ல. அங்கே போய் பெரியார் படிப்பகம் அம்பேத்கர் படிப்பகம்னு வைக்கிறதில்ல. ஒரே ஒரு பிற்படுத்தப்பட்ட சமூகம் பகுதியில் அம்பேத்கர் பாடசாலை அப்படின்னு நீங்கள் ஒன்று ஆரம்பிச்சிருங்க, வாசகர் வட்டம்னு ஒன்று ஆரம்பிச்சிருங்க. இருக்கிறீங்களா இல்லையான்னு பாருங்கள் சுபவீர பாண்டியன். நீங்கள் இந்த அளவுக்கு உங்கள் பெரியாரிசம் இந்த மண்ணை வந்து வச்சுக்கிட்டு இருக்குது. இதில் வேறு பெரியார் மண்ணுன்னு வேறு, பெரியார் மண்ணில் தான் பெரட்டி பெரட்டி போட்டு அடிச்சுட்டு இருக்கிறாங்க சமூக நீதிக்காக வேலை செய்துட்டு இருக்கக்கூடிய அந்த உழைக்கும் மக்களை. இந்த ரெண்டு விஷயம் இதை மடை மாற்றுவதற்காகத்தான் இந்த இடி ரெய்டு அப்படின்னு கொண்டு வந்தாங்களோ அப்படின்ற ஒரு பேச்சு இருக்கிறது. நடந்த சம்பவங்கள் உண்மை. இவ்வளவும் பேசிட்டோம், ரெண்டு பேரையும் பேசியிருக்கிறோம், அந்த தொழிலாளர்களை பேசியிருக்கோம், அவங்க அடி உதப்பட்டதை பேசியிருக்கோம், பதிமூணு நாள் போராட்டத்தை பேசியிருக்கிறோம். இந்த போராட்டத்தை மதித்து ஒரு வார்த்தை நேரடியாக அந்த பிரதிநிதி பிரதிநிதிகளை கூப்பிட்டு நீங்கள் பேச்சுவார்த்தை நடத்தவே இல்லை. துபாக்கூர் ஆளுங்களை கொண்டு வந்து கூப்பிட்டு வச்சு பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கிறீங்க. ஒரு மோசடி இதுதான். ஃபோர் டுவெண்ட்டி உங்களுக்கு எப்படி அயோத்திதாச பண்டிதர் ஒரு மாபெரும் அறிஞராக இருக்கிறப்ப சகிச்சிக்க முடியாமல் இவர்களோடெல்லாம் நான் வந்து இருக்கிறோமா அப்படின்னு சொல்லிட்டு, ஒன்று இருந்தால் எனக்கு கீழானவனாக வேணும், அறிவு சார்ந்தவனாக இருக்கக்கூடாது. இல்லைன்னா வட இந்தியாவில் வந்து நாங்கள் அம்பேத்கரை பிடிச்சிக்குவோம் அப்படின்னு பெரியார் ஒரு வேடம் போட்டார்ல, அந்த மாதிரி நீங்கள் வந்து இதுலேயும் வந்து பெரியார் அம்பேத்கர் இணைந்து ஒரு பேரை வச்சுக்கிட்டு ஃபோர் டுவெண்ட்டி வேலை பண்ணுறது. அவர் எவ்வளோ பெரிய அறிவாளி, எவ்வளோ பெரிய மேதை, இவர் அவருக்கு இணையாரம் வரோம் பெரியார். ஆ இதெல்லாம் பேசினா ரொம்ப அசிங்கமாக போயிடும். நீங்கள் இந்த மாதிரி நிலையை வச்சுக்கிட்டு இருக்கீங்க. இவ்வளோ மோசமாக ஒரு விஷயம் நடந்திருக்கு, சட்ட ஒழுங்கு பிரச்சனை. எது இந்த ஊடகங்கள் பெரும் அளவில் இது விவாதிக்கவே இல்லை. மிகப்பெரிய துரோகம், ஜனநாயகத்துக்கான துரோகம்னு சொல்லணும். இது வெறும் சமூக வலைத்தளங்கள் மட்டும்தான் இது பேசு பொருள் ஆயிட்டு இருக்கு. இது தொடர்ச்சியாக இரண்டு மூன்று நாட்கள் விவாதித்திருக்கணும் ஊடகங்கள். அவ்வளவு பேரை அடித்து காயப்படுத்தியிருக்கு, படுமோசமாக கலைச்சிருக்கிறது கூட்டத்தை. இது ஏற்கனவே ஒரு பதிவு போட்டிருந்தேன். யாரோ ஒரு பெண்மணி நடந்து போகிறதுக்கு எனக்கு பாதை ச இது இல்லை, நடைபாதை இல்லைனாக்க எத்தனை இடங்கள்ல நடைபாதை முடக்கப்பட்டிருக்கிறது, பட்டியல் கொடுக்குறதெல்லாம் நாளைக்கு உடனே செய்ய முடியுமா உங்களால்? இதெல்லாம் பேச வேண்டிய இவர்கள் பேசலை. இதை மடமாத்தணுன்றதுக்காக ஐ பெரியசாமி வீட்டில் ரெய்டு, இதுதான் விஷயம், வேற ஒன்றும் இல்லை அப்படின்றதான் இன்றைக்கி சொல்லக்கூடிய விடயமாக இருக்கிறது. ஐ பெரியசாமி இந்த ரெய்டை பற்றி பேசுறதுக்கு உடனே கனிமொழி இதை வந்து இந்த இதை கூட்டுறது, இந்த பெப்பி ஏற்றுவாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, திமுக ஆட்களை விட்டு நாங்கள் பயப்பட மாட்டோம், நீங்கள் தான் போய் பதுங்குறீங்களேங்க பின்வாசல் வழியாக, டெல்லியில் தாமரை அலுவலகத்துக்கு பின்வாசல் வழியாக போய் பதுங்குறீங்கள, அப்புறம் நீங்கள் எதுக்கு பயப்பட போகிறீங்க, அஞ்ச போகிறீங்க? இதெல்லாம் வசனம் வேற வந்து ஆர்எஸ் பாரதி, கனிமொழி இதெல்லாம் இப்படிலாம் பேசி இதை பரபரப்பாக்கணும்னா இந்த தூய்மை பணியாளர்கள் விஷயத்தை அடித்த விஷய விடயத்தை விட்டுட்டு இதை எடுத்து பேசுவாங்கல்ல மக்கள், இது விவாதிக்கும் ஊடகங்கள்லாம், அது பின்னுக்கு போயிடும். அதே இப்படி தான் ஒரு ஒரு காலகட்டத்திலையும் ஒரு நல்ல விஷயத்தை அப்படியே கீழே போட்டு இது பண்ணிட்டு ஒரு மோசமானதை தூக்கி மேலே கொண்டுட்டு வர்றது, அப்புறம் மடமாற்றி கொண்டுட்டு போகிறது, இப்படி தான் நீங்கள் ஒரு ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்கீங்க. அந்த வகையில் திண்டுக்கல் ஐ பெரியசாமி வீட்டு ரெய்டுன்றது வந்து ஒன்றுமே நடக்காது. என்ன இது வரைக்கும் என்ன நடந்துச்சோ அதுதான் சொல்லிட்டு ஏதோ ஒரு ப இது படத்தில் தான் ஒரு காட்சி வரும், இது வரைக்கும் என்ன நடந்த ஒன்றுமே நடக்கலை, அதே தான் உனக்கும் நடக்குன்ற மாதிரி அதே தான் ஐ பெரியசாமிக்கும் நடக்கும். ஒரு இதுவும் நடக்காது, யாரும் தண்டிக்கப்பட மாட்டாங்க. அப்படியே ஒரு உத்தரவு எதனா வந்தாலும் கூட அடுத்த நிமிஷம் டெல்லிக்கு ஓடுவாங்க. அப்புறம் அங்கே மேல்முறையீடுன்னு ஒன்று இந்த பக்கம் ஒரு நாடகம் ஆடுவாங்க. அங்கேருந்து பார்த்தா ஸ்டே ஒன்று இடை தடை, இடைக்கால தடைன்னு வாங்கிக்குவாங்க. இல்லை ஏதாவது ஒரு விஷயம் பண்ணிட்டு வந்து உட்காந்துருவாங்க. அது ஒரு இழுக்க ஒரு இருபத்தஞ்சி வருஷம் இழுக்கும். அடித்த பல லட்சம் கோடி எனக்கு சேஃப்டியாக இருக்கும். இதுதான் இங்கே அரசியல். இதில் ஒன்றுமே நடக்க அந்த ரெய்டில் பொறுத்த வரைக்கும் பாரதிய ஜனதா கட்சி திமுக பிரமுகர்களை தயவு செய்து ஒரு துரும்புக்கு கூட அசைத்து பார்க்காது. ரெண்டும் ஒன்றுக்குள்ள ஒரு அண்டர் ஒரு ஒரு அண்டர் கிரவுண்ட் வேலைக்குள்ள ஒரு திட்டங்கள் இருக்குது. அது விரிவாக ஒரு நாளைக்கு பேசுவோம். அதை செய்வது கூட்டணி வச்சுங்கிறது அதிமுக கூட, புரியுதுல? பேருக்கு தாலி கட்டணும் தாங்க, குடும்பம் நடத்துறதுலாம் இங்கே அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த வேலையில் இறங்கியிருக்குது பாரதிய ஜனதா கட்சி அப்படின்ற சந்தேகம் எழுகிறது. இவர்கள் திமுக இவ்வளவு ஊழல் வழக்குகள் இருந்தும் மத்திய அரசு மிக சரியான மிக நேர்மையான ஒரு நடவடிக்கை எடுத்ததாக தெரியவில்லை. இதுதான் மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய பேச்சு. இப்போ இதெல்லாம் வெளிச்சத்துக்கு ஒரு நாள் வரும். அப்பொழுது இவர்கள் இருப்பாரா இல்லையா அப்படின்றது தெரியல. தூய்மை பணியாளர்களுடைய அந்த போராட்டம் மிக உன்னதமான போராட்டம். எல்லா மாநிலத்திலையும் வந்துட்டு தூய்மை பணியாளர்கள் பாதுகாக்கப்பட்டவர்களாக, சட்டத்தின்படியே பாதுகாக்கப்பட்டவர்களாகவும், அரசு தரப்பிலிருந்து நேரடியாக சம்பளம் பெறக்கூடியவர்களாகவும், அரசு ஊழியர்களாகவும் இருக்கும்போது இங்கு மட்டும் ஏலத்துக்கு விட்டுக்கிட்டு இருக்குது தனியார்கிட்ட, நீ அங்கே போய் சம்பளம் வாங்கிக்கோன்னு. அதுக்கு எதிராக இவர்கள் போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இதை மோசமாக அடித்து கலைச்சிருக்கிறது இந்த திமுக மாடல் அரசு.
என்ன இல்லை தப்பாக சொல்லிட்டேன், உகாண்டா இல்லைனாக்கா துபாய் போலீஸு கலைச்சிருக்குது. இதை கண்டித்து பேசுவதற்காக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்களுடைய போராட்டத்தை துபாயிலிருந்து கிளம்பி வந்த துபாய் அரசு போலீஸ் வந்து அடித்து உதைச்சி சித்திரவதை பண்ணதுக்குன்னு பேசாத இந்த தலைகளை பற்றி என்ன இந்த பெரிய மனிதர்களை பற்றி நம்ம என்ன சொல்கிறது அப்படின்றத பொதுமக்கள் விவாதமாகவே வைப்போம். இதை பற்றியான கருத்துக்களை நீங்கள் பின்னூட்டம் இடுங்க. மீண்டும் ஒரு விவாதத்தில் நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.